பரந்தாமன் சன்னதிக்கு வாராய் நெஞ்சே.
என்னை ஆட்கொண்டு வழி நடத்தும் என் சச்சிதானந்த சத்குருமூர்த்தியின் திருப்பாதங்கள் கோடி கோடி நமஸ்காரம். அன்பான பக்தர்களே, இன்று குருவாரம் வியாழக்கிழமை, மிக முக்கியமான ஒரு நாள். அதாவது வருகின்ற இருபதாம் தேதி திங்கட்கிழமை ஏழு மணிக்கு தீபாவளி பூசை இங்கு நடைபெறும். அதாவது நரகாசுரனை கிருஷ்ண பரமாத்மா வெற்றி அடைஞ்ச அந்த நன்னாள் தீப திருநாள். இப்போ எங்களுக்குள்ளெல்லாம் பல தீய சக்திகள் இருக்குது. அதை நல்ல சக்தியை கொண்டு சங்காரம் பண்ணுறது. இதனைத்தான் கிருஷ்ண பரமாத்மா குருசேத்திரம் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு யுகத்திலையும் தர்மம் குன்றி அதர்மம் ஓங்கும் போது நான் வந்து ஒவ்வொரு யுகத்துக்கும் ஒரு குருசேத்திரம் நடக்கும்னு சொல்லி இப்போ எங்களுக்குள்ள கடந்த இருபத்தி ரெண்டு வருடங்களாக நாங்கள் குருவை நினச்சி தெரிஞ்சும் தெரியாமல் செய்த கர்ம வினைகள்லேருந்து வெளியே வாரத்துக்கு குரு அப்படின்னு சொன்னால் அந்தராத்மா. அந்த அந்தராத்மா எங்களுக்குள்ளே தான் இருக்கிறாரு கடவுள். அண்டத்தில் ஆதிசக்தியாகவும் பிண்டத்தில் ஆத்ம சக்தியாகவும் இருக்கிற அந்த கடவுளோட நாங்கள் தொடர்பு கொள்ளும்போது எங்களுக்கு தெரிந்தும் தெரியாமல் செய்த தீய கர்ம வினைகளை சங்காரம் பண்ணுறதுக்காகத்தான் இந்த கலியுகத்தில் மிக இயந்திரமான உலகத்தில் எல்லாருக்கும் ஒவ்வொரு ஆளுக்கும் ஒரு துன்பம், வேதனை, வறுமை, சாக்காடு, அப்படி நோய் நொடிகள் இருக்கிற இந்த இதில் எங்களுக்கெல்லாம் அதை இலகுவாக அதை வெல்லக்கூடிய ஒரு மாபெரும் சக்தி வாய்ந்த மகாமந்திரத்தை என்னை ஆட்கொண்டு வழி நடத்தும் ஞானகுரு பகவான் காயத்ரி சித்தர் முருகசுவாமி அவர்கள் எங்களுக்கு பல்லாயிரக்கணக்கான மகா யாகங்கள் செய்து இந்த உலகத்தில் லட்சக்கணக்கான மந்திரங்களை பாராயணம் பண்ண வச்சு தர்மத்தை நிலைநாட்டுவதற்கு மக்களை காப்பாற்ற வழிகாட்டின அந்த பகவானை அடியேனும் ஒரு முப்பது வருடங்களுக்கு முதல் சந்திக்கும் பாக்கியம் கிடைச்சி அந்த துன்பத்திலிருந்து எப்படி வெளியே வார, மனிதனுக்கு ஏன் துன்பம் ஏற்படுது, அந்த துன்பத்திலிருந்து வெளியே வந்து அந்த துன்பம் நிறைந்த இன்ப துன்பங்கள், பற்று பாசங்கள், ஆசைகள் நிறைந்த அந்த உலகத்தில் எந்த துன்பங்களும் தாக்காமல் இருக்கிற என்னோட எல்லாத்தையும் நான் படைச்ச நான் இங்கே வந்து அதை நான் கொண்டு எப்படி வாழ்கிறேன் அப்படின்னு காட்டுறதுக்காக அடிக்கடி அவதாரம் பண்ணி அந்த நன்னாள் கிருஷ்ண அவதாரம் அந்த கிருஷ்ணாவதாரத்தில் தான் தீபாவளி நன்னாளை அவர் கொண்டு வந்து வழிகாட்டின. அந்த பாவத்தை சங்காரம் பண்ணி என்னோட தொடர் கொண்டு மனத்தை கொண்டு வாழ்கிறவர் மனிதன். எண்ணங்கள் தான் எங்கள் வாழ்க்கையை தீர்மானிக்குது. எண்ணம் போல் வாழ்க்கை அப்படின்னு சொல்வார்கள். எண்ணம் தான் எங்களோட வாழ்க்கையை தீர்மானிக்கிற. அந்த எண்ணங்களை தீர்மானிக்கிற நாங்கள் அந்த எண்ணங்களை சரியாக தீர்மானிப்பதற்கு ஏன் எங்களுக்கு முடியலை அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வி இருக்குது. அதுக்கு பாருங்க, நாங்கள் படைச்சவன் எங்களுக்குள்ளே இருக்கிறார். அந்த படைச்சவனோடு நம்ம தொடர்பு கொண்டு வாழாமல் படைக்கப்பட்ட பொருள் மேலே அளவுக்கு அதிகமான ஆசை, அளவு கடந்த பாசம், பற்று, கோபம், குரோதம், பொறாமை இப்படியெல்லாம் கூடி அந்த உள்ளுக்குள்ளரிக்க அந்த கடவுளோடு நீ தொடர்பு கொள்ள விடாமல் அது ஒரு காலகட்டத்தில் மனத்தில் பலமாக பிடிச்சி எங்களை துன்பங்கள், நோய் நொடி, வறுமை, சாக்காடு நோய் வைக்கும்போது கடவுளை நாங்கள் ஏங்கி தவம் பண்ணும்போது அதிலிருந்து அந்த அதிலிருந்து விடுதலையாக எப்படி என்று நம்ம சித்தர்களும் யோகிகளும் ஞானிகளும் நமக்கு வழிகாட்டி சென்றார்கள். ஏனென்று சொன்னால் உலகத்தில் எண்ணற்ற சக்திகள் இருக்குது, எல்லாம் சூட்சுமங்கள், பாப புண்ணியங்களும் சூட்சுமந்தான். அந்த எண்ணற்ற சக்திகளை பாருங்க, உலகத்தில் ஒரு பொருட்கள்ல, அதாவது ஒரு உருவத்தின் மூலம்தான் அறியலாம். ஒரு உருவம் என்ன செய்தோ அதனுடைய தன்மை, பண்பு, குணங்களை வச்சு இதுக்குள்ள என்ன சக்தி இருக்குன்னு சொல்லி மனிதன் மட்டும் ஆறறிவு படைச்சவன் அறியலாம். ஆனால் பாருங்க, மிருகங்கள் சகல எல்லாத்த மிருகங்கள் எல்லாம் ஒரு லிமிட்டுக்குள்ளே வாழ்கிறதுக்கு இறைவன் கொடுத்திருக்கிறார். கோபம் கொண்டு வாழ்கிற மிருகம் பாருங்க, கோபத்தன்மையால் வாழும். சாந்த குணம் கொண்டு வாழ்கிற மான் பாருங்க, மற்ற மிருகங்கள் எல்லாம் அதே மாதிரி வாழும். அப்படி அவங்களுக்கு ஒரு லிமிட்டுக்குள்ளே வாழ்கிற கொடுத்துருக்கத்தால அவங்களுக்கு அது பாதிப்பு இல்லை. மனிதனுக்கு மட்டும் பாருங்க ஆறறிவு கொடுத்துருக்கிறார், அன்லிமிட். நீ எண்ணத்தை எண்றையோ அந்த எண்ணத்தை பாருங்க, திரும்பி திரும்பி பாருங்க. நீங்கள் திங்க் பண்ணும் போது, அதாவது பாருங்க, அதை திரும்ப திரும்ப நீ எண்ண எண்ணங்கள் தானாக வரும். அந்த தானாக வார எண்ணங்களை நீ பேசாமல் விட்டே என்று சொன்னால் அது பொய்த்தரம். அதை நீ தி அதை நீ திங்க் பண்ணினா செயலுக்கு போகும். அப்படின்றத எண்றதுக்கு, அதாவது திங்க் பண்ணுறதுக்கு மனிதனுக்கு ஒரு உரிமை கொடுத்துருக்கிறார். அப்போ உலகத்தில் அப்புறம் பாப புண்ணியங்கள், கோபம், குரோதம், பொறாமை, சுயநலம் இப்படி நிறைந்த உலகத்துக்குள்ள உனக்கு தேவையானத்தை நீ எண்ணி அதை செயலுக்கு போனால் அதனுடைய பலன் கிடைக்கும். அந்த பலனை நீதான் நல்லது கெட்டு அனுபவிப்பா, எனக்கு அதில் பாதிப்பு இல்லை அப்படின்னு சொல்லியிருக்கிறார். அப்போ அந்த பாதிப்பு இல்லாத ஒரு ஆள் எங்களுக்குள்ள இருக்கிறார். பாதிக்கப்படுற வாழ்க்கை எங்களுக்குரியது. இந்த பாதிக்கப்படுற வாழ்க்கையும் படைச்சவர் அவர்தான். இந்த பாதிக்கப்படாமல் எங்களுக்குள்ள இருக்கிறவர். அந்த பாதிக்கப்படாமல் எங்களுக்குள்ள இருக்கிற தொடர்பு கொண்டு பாதிக்கப்படும் வாழ்க்கை எங்களை பாதிக்கும் அந்த சக்திகளை எப்படி தீர்மானிப்பது என்பதை ஞானத்தை பகுத்தறிவை மனிதனுக்கு மட்டும்தான் கொடுத்திருக்கிறார் இறைவன். அப்படிப்பட்ட அந்த அறிவு மங்கி மழுங்கி அந்த படைச்சவனோட தொடர்பு கொண்டு எனக்கு பாருங்க மூ உலகத்திலையும் எதையும் அடைய முடியாத எதுவும் எனக்கு பாருங்க அடையலாம், எந்த தடையும் இல்லை அடையலாம். இருந்தாலும் நான் உன்னை போல் மனித சரீரம், மனம், மனித சரீரம், ஐம்பொறிகள் ஐம்பூதங்கள் கொண்டு வாழும் இந்த சரீரத்தை எடுத்து நான் என்னுடைய நிசைத்தன்மையிலிருந்து மாறாமல் அதை கொண்டு வாழ்கிற மாதிரி நீ ஏன் வாழ முடியாது அர்ச்சுனா அப்படின்னு சொல்லி கீதையில் கிருஷ்ண பரமாத்மா அவர் சோர்ந்து போகும்போது கேட்குறார். இப்போ நாங்கள் சோர்ந்து போகும்போது அடியேன் கேட்குறேன், ஏன் நாங்கள் பாருங்க எந்த பாருங்க மரணம் இல்லாமல் நீரால் நெருப்பால் பாருங்க அழிக்க முடியாத உணர்வுமயமான அறிவுமயமான மகாசக்தி படைச்ச நான் உனக்குள்ள உணர்வாக இருக்கிறேன். நீயே என்னோட தொடர்பு கொண்டு உணர்வற்ற நிலைக்கு போகிற அந்த தன்மை கொண்ட அந்த சக்திகளை ஏன் நீ நினைக்காமல் அதை பாருங்க செயலுக்கு போ காட்டாமல் வாழலாம், ஏன் நீ அப்படி வாழ முடியாது அப்படின்னு சொல்லி பாருங்க அவர் அடிக்கடி வந்து பாருங்க கேட்டு அதை இல்லாமாக்குறது தான் குருட்சேத்திரம். இப்போ எண்ணற்ற சக்திகள் இருக்கு. அந்த சக்திகளை பாருங்க எந்த சக்தி தேவையோ அதை நாங்கள் எடுக்கிறோம். அதே மாதிரி பாருங்க அளவு கடந்த கோபம், இந்த கோபம் பாருங்க ஒரு சக்தி, கவலை ஒரு சக்தி, வேதனை ஒரு சக்தி, துக்கம், பொறாமை, சுயநலம் எல்லாம் ஒரு சக்திகள், ஒரு குடும்பம். இப்போ நாங்கள் பாருங்க உள்ளுக்குள்ளே இருக்கிறவருக்கு பாருங்க அன்பு, கருணை, இரக்கம், பரிவுகார சிந்தனை, தர்ம சிந்தனை உள்ள உள்ளுக்குள்ள இருக்காள். அந்த உள்ளுக்குள்ள இருக்காளோட நாங்கள் தொடர்பு கொண்டு இருக்கும்போது சின்ன பிள்ளையில பாருங்க அன்பாக இருக்கிறோம். அந்த சின்ன பிள்ளையா இருக்கிற உள்ளோடு தொடர்பு கொண்டு இருக்கிறவர்களை நாம் வரவேற்கிறார்கள் எல்லாரும். அப்போ அந்த உள்ளுக்குள்ள இருக்க ஆளோட நம்ம தொடர்பு கொண்டு வாழும் போது தான் பாருங்க எங்களை வரவேற்கிற தன்மை இருக்கு. சித்தர்களும் அந்த உள்ளுக்குள்ள இருக்க தன்மையோட தொடர்பு கொள்ளும் போது அவர்களை தேடி போய் நாங்களும் கஷ்டத்திலிருந்து வெளியே வாரோம். இப்போ அந்த உள்ளுக்குள்ள இருக்க சக்தியை பாருங்க அவரோட தொடர்பு கொள்ளாதனால இந்த உலகத்தில் பாருங்க வாழ்வதற்கு எங்களுக்கு எல்லாத்தையும் படைச்சிருக்கிறாரு. அதை பாருங்க எது தேவையோ ஏதோ தேவையில்லையோன்னு பாருங்க எடுக்கக்கூடிய ஞானம் ஒரு பாருங்க அறிவு ஒரு பாருங்க பகுத்தறிவு எங்களுக்கு கொடுத்துருக்காரு. நாங்கள் பாருங்க மனசக்தி குறைஞ்சி அளவுக்கு அதிகமாக உலகத்தில் படைக்கப்பட்ட பொருள் மீது அலை அளவுக்கு அதிகமாக ஆசைப்பட்டு அதை எடுக்கும் போது அதை கொண்டு வாழவும் முடியாது. அது துன்ப அந்த துன்பத்திலிருந்து பாருங்க மீளையும் முடியாத அளவுக்கு இன்றைக்கு நாங்கள் நிற்கதியாக இருக்கும் போது அப்பெல்லாம் அவர் வருவார். இப்போ ஒரு மூலையில் நாங்கள் இருந்து உபதேசம் பண்ணுற மாதிரி ஒரு மூலையில் பாருங்க அவர் வந்து அதிலிருந்து வெளியே வாரத்துக்கு என்ன காரணம் என்று காட்டி மக்களுக்கு மிக இலகுவாக பாருங்க வெளியே வரக்கூடியலாம். அதுக்கு முகந்த மந்திரம் காயத்ரி மந்திரம் அப்படின்னு சாஸ்வதமாக மந்திரங்களில் நான் காயத்ரி என்று உரைத்த அந்த பகவான் பாருங்க காயத்ரி மந்திரம் நீ சொல்லும்போது நீ தெரிந்தும் தெரியாமல் பாருங்க செய்த கர்ம வினைகள் உன் சித்தத்திலிருந்து இந்த உடம்பை நோப்படுத்தும் போது நீ முழுமையா பாருங்க என்னோட நீ தொடர்பு கொள்ளும் போது அந்த நோவிலிருந்து விடுதலை ஆகிற அந்த நன்னாள் தான் தீபாவளி நன்னாளும் அந்த நன்னாள் தான் குருசேத்திரம் அப்படின்ட்டு உரைத்த அந்த பாருங்க சாஸ்வதம் அந்த பகவான் எங்களுக்கு இந்த இலகுவாக அந்த காயத்ரி மந்திரத்தை சொல்லி வெளியே வாரத்துக்கு ஒரு வழிகாட்டிக்க. ஏன்னு சொன்னால் இந்த கோபமும் பொறாம பாருங்க சுயநலம் குறை கதைக்கிற இதெல்லாம் பாருங்க மனப்பலம் குறையும் போது வருது. இந்த சக்தியை நாங்கள் பாருங்க என்ன பகுத்து பார்க்கணும். இந்த கோபம் பாருங்க இன்னொரு ஆளை துன்பப்படுத்துறது, இன்னொரு ஆளுக்கு நோ கொடுக்கறது. கவலை பாருங்க இன்னொரு ஆளுக்கு துன்பத்தை கொடுக்கறது, நோவு இன்னொரு ஆளுக்கு துன்பத்தை கொடுக்குறோம், பொறாமை இன்னும் துன்பம் கொடுக்குறது. இந்த சக்தியை நாங்கள் வளர்த்தோம்னு சொன்னால் அது எங்களை கைப்பொம்மையாக கொண்டு வந்து பிறருக்கும் எங்களை வச்சு துன்பத்தை உண்டாக்கி கடைசியில் எங்களுக்கும் துன்பத்தை உண்டாக்கும் என்ற பகுத்தறிவு எனக்கு ஏன் வரல அப்படி என்று சொல்லி அது வரும்போது துன்பங்களும் வேதனைகளும் நாங்கள் உங்களுக்கு கொடுக்குற அருட்கொடை என்று சொல்லி அது வரும்போது முழுமையாக நாங்கள் இறைவனை பரிபூர்ணமாக நாங்கள் சரணாகதி அடையும் போது பரிபூரணமாக எங்களுடைய பரி அப்படின்னா ஐம்பொறிகள் பூரணத்துவமாக பாருங்க நாங்கள் உள்ளுக்குள்ள இருக்க அந்த ஆன்மாவோட எப்படி பூரணத்துவமான என்ன செய்து பாருங்க பௌர்ணமி மாதிரி முழுமையான அந்த சக்தியோடு நாங்கள் முழுமையான சரணாகதி அடையும் போது என்னுடைய முழுமையான அருள் உனக்கு கிடைச்சி உன்னுடைய கர்மாக்கள் கரைக்கப்படும் அப்படின்னு சொல்லி நமக்கு வழிகாட்டுகிறார். யோசிச்சு பாருங்க, இந்த உலகத்தில் பாருங்க முக்காவாசி நீர், இந்த உடம்புலையும் பாருங்க முக்காவாசி நீர். நீருக்கு ஒரு பெருமை பாருங்க, நீர் பெரிய ஒரு சக்தி வாய்ந்தது. நம்ம இந்து மதத்தில் பாருங்க நாற்பத்தெட்டு நாள் பாருங்க இந்த கும்பாசம் பண்ற சிலையை எந்த விஞ்ஞானத்தாலையும் பாருங்க கண்டுபிடிக்கல. நாற்பத்தெட்டு நாள் அந்த சிலையை பாருங்க தண்ணீருக்குள்ள வச்ச உடனே பாருங்க அதுக்கு சக்தி பெறுது. இது யாரும் விஞ்ஞானமும் கண்டுபிடிக்காத ஒரு மாபெரும் சக்தி என் தண்ணிக்குள்ள இருக்கு. இந்த தண்ணியை பாருங்க நாங்கள் என்ன சொல்றோமோ அந்த தண்ணியில பாருங்க அது உண்டாகும். அதுக்கு தான் இந்த தண்ணி பாருங்க ஓதி கொடுப்பார்கள் பாருங்க, அந்த தீர்த்தத்தில் கொடுப்பார்கள். இந்த ப இந்த பன்னெண்டு வருஷத்துக்கு ஒருக்கா பாருங்க அந்த கோயிலில் சக்தி குறைஞ்சோடனே கும்பாசம் பண்ணும்போது நீரில் மந்திரம் சொல்லி சொல்லியே பாருங்க நம்ம பால் தயிர் நீர் எல்லாம் ஊற்ற ஊற்ற பாருங்க சக்தி பெறுது.
இந்த உடம்புல முக்காவாசி நீர். சின்ன கதை கதை பாருங்க. ஒரு குளத்துல பாருங்க அழுக்கு பிடிச்சிருந்து அது குடிக்கல. புத்த பிச்சுகள் பாருங்க வளைச்சிருந்து அந்த குளத்தை பல நாட்களாக மந்திரங்கள் ஜபிச்சார்கள். அப்படி மந்திரங்கள் ஜபிக்கும் போது அந்த குளத்துல பாருங்க சுத்தமான நீராயிற்று. இது உண்மையா நடந்த இந்தியாவில் பாருங்க. ஒரு குளத்துல பாருங்க நீர் இருந்தால் அது குடிக்கணும். அதை குடிக்கிற அளவுக்கு பாவிக்கிற அளவுக்கு அதில் அழுக்கு. அந்த புத்த பிச்சுகள் எல்லாம் வளைச்சிருந்து பாருங்க விடாமல் மந்திரம் சொன்னார்கள். மந்திரம் சொல்லும் போது அந்த நீரில் பாருங்க அந்த மந்திர சக்தி போய் பாருங்க அந்த நீரில் நீங்கள் அழுக்கெல்லாம் இல்லாமல் போய் தூய்மையாகி அந்த நீரை பருகினார்கள். இந்த நீரை பாருங்க விடிய விடிய மந்திரம் சொல்லும் போது பாருங்க நாங்கள் ஆயிரத்தெட்டு கல நூற்றி எட்டு கலசம் வச்சு ஆயிரத்தெட்டு சங்கு வச்சு நாங்கள் கும்ப மந்திரம் சொல்லும் போது இந்த நீர் நிரப்பும் போது பாருங்க அந்த முட்டி ஓரளவு தான் பாரமாக இருந்தது. அதில் அந்த முக்கியமான பெரிய முட்டி பாருங்க அது தூக்க இல்லாமல் இருக்கு கடைசியில் விடியச்சாமம். ஏன்னு சொன்னால் அவ்வளவு மந்திரங்களையும் சொல்ல சொல்ல அந்த மந்திரத்தில் சக்தி அப்படியே கிரகித்து போய் கடும் பாரமாக இருக்கு, தூக்க இல்லாது பாருங்க. அதை தூக்கு அதுக்குள்ள நிறைய சக்தி மயமாக இருக்கு. அது தூக்கக்குள்ள பாருங்க கரண்ட் அடிக்கிற மாதிரி இருக்கு. நீங்கள் அதை உணர்ற சக்தி இருந்தால் பாருங்க. அப்போ அப்படிப்பட்ட மகா பாருங்க மந்திரம் விடிய விடா விடாம சொல்ல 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 அதுக்குள்ள மந்திர சக்தி ஏற்றப்பட்ட உடனே பாருங்க அதை கலசத்தில் ஊத்துறாங்க. அப்போ இந்த இழந்த பன்னெண்டு வருஷம் இழந்த அந்த பாருங்க என்ன அந்த சக்தியை அந்த பாருங்க அந்த சிலையில் அது ஈர்த்தெடுக்குது. அதுக்குள்ள பாருங்க ஈர்த்தெடுக்கக்கூடிய தங்கம் பொன் வெள்ளி எல்லாத்தையும் பாருங்க ஈர்த்தெடுக்கக்கூடியதெல்லாம் அந்த அடியில் வச்சுட்டு செப்பு தகடலாம். பிறகு பன்னெண்டு வருஷத்துக்கு பாருங்க எங்களுக்கு துன்பம் வரும்போதெல்லாம் அதை நான் கும்பிடும் போது அந்த துன்பத்துக்கு பாருங்க அங்கிருந்து அந்த சக்தியை கொடுத்து எங்களுடைய துன்பத்தை இல்லாமாக்குது. ஒரு ஞானிகள்கிட்ட நீங்கள் போனோடனே பாருங்க எங்களுடைய நெகட்டிவான திங் எண்ணங்கள் அப்படியே இல்லாமல் போய் ஒரு சாந்தம் ஏற்படுது. ஏன் அப்படின்னு நம்ம சற்று சிந்திச்சு பார்க்கணும். வேண்டாம், எங்களை போல தான் அவங்களும் அம்மா அப்பா வயிற்றில் பிறந்தவர்கள். அவர்களுக்குள்ளே இருக்கிற ஆன்மா தான் எங்களுக்குள்ளே இருக்கும். அவர் பாருங்க அவரோட தொடர்பு கொண்டு இந்த மனம் இந்த மனம் பாருங்க எங்களை இயக்குற இந்த மனத்துக்கு பேர் தான் மனிதன். எண்ணம் தான் எங்கள் வாழ்க்கை பாருங்க, எண்ணம் தான் இந்த வாழ்க்கையை தீர்மானிக்குது. இந்த உலகத்தில் எல்லா படைச்ச பொருள் எல்லாம் பாருங்க எண்ணாமல் எந்த பொருளும் பாருங்க படைக்கப்படவில்லை. அப்போ எண்ணித்தான் பாருங்க படைக்கப்பட்ட இந்த உலகத்தில். என்ன அண்டத்தில் பாருங்க இந்த மனம் பாருங்க, இதே மனம் பிண்டத்தில் இருக்க மனம்தான் அண்டத்தில் பாருங்க மனம் ரெண்டும் பாருங்க அங்க தெய்வீக மனம், அங்க எண்ணித்தான் இங்கே எண்ணித்தான் பாருங்க எல்லாம் நடக்குது. அப்ப நாங்க பாருங்க தெரியாமல் ப பல கர்ம வினைகளை எண்ணும் போது அந்த எண்ண சக்தி பாவம் எண்ணம் கூடும் போது பாருங்க இயற்கையில மாற்றம் ஏற்படுது. இன்றைக்கு புரட்டாதி மாதம் பாருங்க மழை இல்லை.
சிந்திச்சு பாருங்க. அப்ப நாங்கள் இந்த எண்ணம் தான் வாழ்க்கையை தீர்மானிக்கும். அப்ப அந்த எண்ணம் பாருங்க, மனதில் பாருங்க, எந்த எண்ணம் பலமா நமக்கு வருதோ அந்த எண்ணம் பாருங்க உடலை இயக்கும். இப்போ நம்ம கோபத்தை எடுத்துக்கொண்டா பாருங்க, அந்த கோபம் பாருங்க வந்த உடனே பாருங்க என்ன அது ஒரு பாருங்க என்ன நச்சுத்தன்மை உடம்புல ஒரு பாருங்க வித்தியாசமான ஒரு தன்மை ஏற்படும். மகிழ்ச்சி வரும்போது பாருங்க அந்த சக்தி எங்களுக்கு பாருங்க உடம்புல ஒரு மகிழ்ச்சியான சக்தி உண்டாகும். அந்த உள்ளுக்குள்ள இருக்க ஆளோட பாருங்க நாங்கள் தொடர்பு கொள்ளும் போது பாருங்க ஒரு ஆனந்தமான ஒரு ஆள், அவரோட தொடர்பு கொள்ளும் போது பாருங்க எங்களுக்கு உடம்புல பாருங்க இருக்கிற என்ன உடம்புல அந்த மனதில் அந்த மனம் பாருங்க நாங்கள் எந்த பக்கம் சேர்றோமோ இந்த மனம் பாருங்க இந்த மனத்தில் அந்த ஆள்ற தன்மை பண்பு குணங்கள் வரும். புத்த பகவான் சொல்லியிருக்கார் பாருங்க, அஞ்சு பேர் கூடாத ஆளோட நீங்கள் சே சேர்ந்தால் ஆறாவது பாருங்க ஆறாவது கூடாத ஆளா கெட்ட ஆளாயிருவார். ஐந்து பேர் நல்ல ஆளோட சேர்ந்த ஆறாவது நல்ல ஆளாகிற மாதிரி இந்த மனம்தான் பாருங்க ஒரு ஆளோட சேரும் போது இந்த மனத்தில் நல்ல சக்தி வந்து சொன்னால் இந்த உடலுக்கு பாருங்க நல்லத்தை கொடுக்கும். இந்த மனத்தில் பாருங்க தீய சக்தி வந்துன்னு சொன்னால் பாருங்க இந்த உடலுக்கு கொடுக்கும் தீய சக்தியை. இப்போ நாங்கள் பாருங்க இந்த மனத்தில் இவரோட சேர சேர அடிக்கடி பாருங்க இவரோட தவம் பண்ணி இவரோட சேர சேர இந்த மனம் பாருங்க ஒரு தெய்வீக தன்மையாக நிரப்பப்படுது. அதனால தான் பாருங்க குருவால் மட்டும், குரு அண்டா இந்த அந்தராத்மா, இந்த குருவால் மட்டும்தான் இந்த பாவத்தை கரைக்கலாம். ஏன்னு சொன்னா பாருங்க இந்த குருவை நாம பாருங்க அவரோட தொடர்பு கொள்ளும் போது இது பாருங்க இதில் இருக்க தேவையில்லாதெல்லாம் மனதில் கரைக்கப்பட்டு நல்லது இந்த உடலை பாருங்க நல்லாக்கும். நீங்கள்லாம் ஞானிகள் எல்லாம் பாருங்க ஒரு தெய்வீக சக்தியாக இருப்பாங்க, இளமையாக இருப்பாங்க பாருங்க, ஒரு பிரம்ம தேச இருப்பாங்க. ஏன்னு சொன்னா இந்த எதிர்மறையான எண்ணம் இந்த உடல்ல பாருங்க என்ன எங்களை துன்பத்தை கொடுத்து பாருங்க எங்களுடைய வயது வித்தியாசங்களை காட்டும். ஆனால் எந்த வயசும் போகாம நடுக இருக்கிறாள் பாருங்க பிரம்மம். இந்த நடுக இருக்கிற பிரம்மத்தோட இருக்கிற ஆள் பாருங்க என்ன செய்தார், அவருக்கு எந்த இதுவும் இல்லை, இளமையா இருக்கிறவர் நடுக ஒரே மாதிரி இருக்கிறாள். இந்த அவரோட தொடர்பு கொண்டு இந்த மனத்தில் அந்த புல் சக்தி எடுத்தா இந்த உடம்பு நடுக இளமையா இருக்கு பாருங்க. ஞானிகள் எல்லாம் பிரம்ம தேசா திருப்பி திருப்பி பார்க்கணும் மாதிரி இளமையா அழகா இருப்பார்கள். அப்ப இந்த மனதில் பாருங்க என்ன இருக்கோ இந்த மனம் மனிதன் எந்த பக்கம் சேர்றான், ஏன்னா மனமே மனிதன். இந்த மனிதன் பாரு எந்த பக்கம் சேர்றான் அந்த குணம் வரும். நீங்க அடிக்கடி நல்லாரை காண்பது நன்று, நல்லோர் சேர்வது நல்ல, நல்லாரை பார்ப்பது, இப்படிப்பட்ட யாகங்கள் யக்ஷங்கள் தியான யபங்கள் இப்படிப்பட்ட பூசைகள் பிரார்த்தனைகள் இப்படியெல்லாம் பங்கு பற்றும் போது பாருங்க இந்த மனத்தில் இந்த நல்ல சக்தி ஏற்படும் போது இந்த உடல்லையும் நல்ல சக்தி ஏற்பட்டு இந்த உடலை பாருங்க தாங்கி இருக்கும் இந்த வீட்டிலையும் பாருங்க நல்ல சக்தி ஏற்படும் போது அங்க பாருங்க வெளியிலிருந்து நாங்கள் களைச்சி வரும்போது அந்த வீட்டுக்குள்ளே போ வரும்போது பாருங்க ஒரு குளிர்ச்சிகரமான இந்த உடம்புல பாருங்க நாங்கள் உடல்ல இருந்து பாருங்க இந்த சிவருக்கு போன சக்தி நாங்கள் வந்த உடனே பாருங்க எங்களுடைய குறைய பாருங்க அந்த சக்தி திரும்பி எங்களுக்குள்ள வந்து நிவர்த்தியாக்குது. இதைத்தான் பூசை அறையை கொண்டு வந்தார்கள்.
இதுதான் கோயில் எல்லா ஊரில் குடியிருக்க வேணாம் உண்டு. ஆலயம் தொழுவது சாலவும் நன்று அப்படின்னு சொன்னா இந்த ஆன்மாவை நினைப்பது இந்த உடலுக்கு சாலவும் நன்று. ஏன்னா கடவுள் இங்கே தான் இருக்கிறார். ஆலயம் தொழுவது சாலவும் நன்றுனா இந்த ஆன்மா ஐக்க உணர்வுமயமான அறிவுமயமான இந்த ஆன்மா பாருங்க, அவருக்கு பேர் தான் கடவுள். என்னுடைய நாம் பல பிறவிகளை செய்த சித்தத்தில் இருக்கிற கர்மாக்களை கடந்து சித்தம் தெளிந்தாருக்கு சீவம் சிவம். உள்ளம் பெருங்கோயில் ஊனுடம்பு ஆலயம் வள்ளல் பெருமானுக்கு வாய்க்கோபுர வாசல். சித்தம் தெளிந்தவருக்கு இந்த சீவனோடு நாங்கள் தொடர்பு கொள்ளும் சிவமாயிருவோம். அதுக்கு பிறகு நாங்கள் சவமாகிறதுக்கு வாய்ப்பே இல்லை, எங்களுக்கு நோவுறதுக்கு வாய்ப்பே இல்லை என்று சொன்னால் இந்த வீட்டுக்குள்ளே நாங்கள் இருக்கிறாள், இந்த வீட்டை பாருங்க பத்திரம் பாவிக்கக்கூடிய ஆளாயிருவோம் நாங்கள். இப்போ நாங்கள் பாருங்க இந்த வீட்டுக்குள்ளே பாருங்க ஒரு பெரிய ஒரு ஆள் இங்க தெய்வீக தன்மை இருக்கு, அவரோட தொடர்பு கொள்ளாமல் பாருங்க வீட்டுக்குள்ளே நாங்கள் இருக்கிற அவரோட தொடர்பு கொள்ளாமல் நம்ம எல்லாம் பாருங்க வீட்டில் சாமி அறையில் பாருங்க நாலு மணிக்கு எழும்பி பக்கத்தில் படுக்கிறவன் கும்பிடுவான். ஆனால் நாங்கள் பாருங்க என்னையும் எழும்ப மாட்டோம். அந்த நாலு மணிக்கு எழும்புறவனுக்கு இந்த வீடு தெய்வீகத்தன்மை ஆயிரும். அவன் இந்த வீட்டுக்கு பாருங்க வீட்டில் பாருங்க சந்தோஷமா வாழ்வான். ஏன்னா இந்த வீட்டை நோக்கி பாருங்க எல்லா நல்ல சக்திகளும் ஈர்க்கப்படும். ஏன்னு சொன்னா எங்க என்ன சக்தி இருக்கோ அந்த சக்திகளை அந்த சக்தி சேர்த்தெடுக்கும். உனக்குள்ள கூடாத சக்தி இருந்தாண்டா வளர்ச்சி கூடாத தன்மை கூடாதவர்கள் பார் அவர்களோட எல்லோருடையும் உன்னை சேர்த்து உன்னை இன்னும் பாருங்க மேல் நோக்கி கூடாத ஒரு ஆளாக்க கொண்டு போகும். ஆனால் நல்ல சக்தியை நீ சேர்க்க சேர்க்க பாருங்க இந்த பிரபஞ்சத்தில் இருக்க எல்லா நல்ல சக்திகள் லட்சுமிகரமான எல்லா பணம் பொருள் எல்லாம் உனக்கு ஜீவிக்கக்கூடிய எல்லாம் இந்த ஆள்கிட்ட போனா தான் சந்தோஷமா இருக்கலாம், உன்னை தேடி வரும். இந்த ஆள்கிட்ட போனால் சந்தோஷமா இருக்கு அப்படின்ட்டு நம்ம பாரு ஒரு ஞானிகளை தேடி வர மாதிரி இந்த ஆள்கிட்ட போனால் தான் நல் நல்லா இருக்கலாம், அவனுடைய எல்லா பொருட்களும் தேடி வரும், எல்லா புகழ் எல்லாம் தேடி வரும். ஆனால் அதை கொண்டு அளவாக ஜீவிக்கக்கூடிய அறிவு உனக்குள்ள இருக்கிறதுனால அது பாதிக்காம வாழக்கூடிய தன்மையை காட்டுறதுதான் பாருங்க ஆன்மீகம். ராமபிரான் பாருங்க பாருங்க வசிஷ்டர்கிட்ட சின்ன பிள்ளையில குருகுலத்தில் இருக்கும்போது அவர் கேட்ட கேள்வி என்ன? அவர் தெய்வீகத்தன்மை நிரம்பி இருக்கிறதால என்ன கேட்டார் பாருங்க, உலகத்துல எல்லா மக்களும் வேதனைப்படுறார்கள் ஏன் குருநாதா அப்படின்ட்டு. ஏன்னு சொன்னா அவருக்குள்ள பாருங்க என்ன ஒரு தெய்வீகத்தன்மை வந்து இந்த உடல் இருந்து மனம் இருந்து எல்லாம் தெய்வீகத்தன்மையை வந்த உடனே அந்த தெய்வத்துக்குரிய குணம் அந்த சின்ன பிள்ளைக்கு வந்த உடனே வசிஷ்டர்கிட்ட கேட்கிறார் பாருங்க, இந்த உலகத்துல வேதனைப்படுவதற்கு என்ன குருநாதா அப்படின்னு சொல்லி, ஏன் மக்கள் கஷ்டப்படுறார்கள் அப்படின்னு. அவருக்குள்ள சுயநலம் இல்லை பாருங்க, எது அவருக்காக கேட்கவில்லை. இந்த மக்கள் வேதனைப்படுறார்கள்னா இந்த மக்களை வேதனையிலிருந்து விடுதலையாக்கி வேதனை இல்லாம எல்லாத்தையும் கொடுக்குற இறைத்தன்மை அவருக்குள்ள இப்ப வந்து அந்த உடல்ல மனத்துல.
புத்த பகவான் சொன்னார் பாருங்க, இந்த விதியாகிய மனத்தில் இருக்க விதி, நீ செய்த கர்மா, அது நீ உனக்காக பாருங்க விதைக்கப்பட்ட விதி, நீயே உன் மரணத்துக்கு காரணம் பாருங்க, அதுதான் விதி. அந்த விதியை பாருங்க மதியால் வெல்லம். ஏன்னடினா இந்த மதியாகிய பாருங்க மனம் மதியாகனால சக்தியாகாதனால என்ன செய்யுது விதி பாருங்க, விதிப்படி நீ வாழ வேண்டியதுக்கு இந்த விதியிலிருந்து நீ வெளியே வரலாம். ஏன்னா வயசு போன கண்டாரு, வேதனைப்படுறவரை கண்டாரு, மரணத்தை கண்டா, எல்லாம் கண்டதுக்கு என்ன காரணம் யோசிச்சு பாருங்க. இந்த மதி இருந்து என்ன இவர் வருத்தக்காரர்களாக இருப்பார், இவர் பாரு வேதனைப்பட்டிருக்க மாட்டார், பிச்சைக்காரனாக இருக்க மாட்டார், மரணம் வந்திருக்காது. அப்ப இந்த விதியாகிய பாருங்க, விதியை பாருங்க, மதியாகிய பாருங்க, என்ன ஆன்மாவோட தொடர்பு கொண்ட உடனே இந்த மனம் பாருங்க சந்திரன், ஆன்மா சூரியன். இந்த உலகத்துல சூரிய சக்தியை ஈர்த்தா தான் எல்லாம் வாழலாம், மரம் செடி கொடிகளும். நாங்கள் சூரியனோட உள்ளுக்குள்ள தொடர்பு கொள்ளாதனால தான் வாழ முடியாமல் இருக்கு. சூரியனோட தொடர்பு கொண்ட ஞானிகள் வாழ்றார்கள். கிருஷ்ணன் பாருங்க சூரியன், அவன் எடுத்த சரீரம், அவன் செய்த வேலை எல்லா சகலதும் பாருங்க வெற்றியா இருந்தது. காரணம் என்ன? சூரியன் பாருங்க அவரோட தொடர்பு கொண்டா எல்லாத்தையும் வெற்றியா பாருங்க செய்யக்கூடிய ஒரு பெரியது. அதான் சூரிய சக்தி தான் காயத்ரி சொன்னா நம்மளுக்குள்ளே காயமாகி இந்த உடலுக்குள்ள இருக்க ஆன்மா சூரிய சக்தி. அதை தான் அவர் சொன்னார், நான் தான் சூரிய சக்தி, மந்திரங்களில் நான் காயத்ரி என்று சாஸ்வதமாக சொன்னேன். அப்போ இந்த பாருங்க, இந்த சூரிய சக்தியோட தொடர்பு கொண்டு இருந்தா போன தெய்வீக தன்மை வரும். அந்த தெய்வீக தன்மை நிரம்பி அந்த ராமபுரான் சின்ன பிள்ளையில பாருங்க, இந்த மக்கள் வேதனைப்படுவதற்கு என்ன காரணம் குருதேவா அப்படின்னு கேட்கிறார். அவர் சொல்றார் பாருங்க, ஒரு பெரிய ஒரு பணக்காரன் பாருங்க, தன்னுடைய பணமெல்லாம் வீட்டுக்குள்ள இருக்கும்போது திண்ணையில பாருங்க என்ன செய்ய, அதை எடுத்து செலவழிக்கிறதுக்கு பஞ்சில என்ன செய்யும், ஒன்றுமில்லை ஒன்றுமில்லை ஒன்றுமில்லை, கஷ்டம் கஷ்டம் படுக்கிற மாதிரி பிராந்தையில் சாப்பிடாம இந்த பணம் சேர்க்க பாருங்க என்ன, அதை நம்மளை சாப்பிடையும் கூடாது. என்னன்னா அது எங்களை பட சாப்பிட விடாம அவரை சேர்க்க வச்சு எங்களை அழிக்கிற. ஏன் பாருங்க, மனம் அளவுக்கு அதிகமாக அந்த பக்கம் போனோடனே அவர் எங்களை கைப்பொம்மை ஆயிடுவார். இப்போ சாராயம் குடிச்சு மது அளவுக்கு அதிகமாக பாருங்க, அதுக்கு அடிமையாகனா நடுக குடிக்க வைக்கிற மாதிரி அதுக்கு அடிமை. நான் அதுக்கு அடிமையாக வரல, அதை கொண்டு சீவிக்கிறதுக்கு வந்த நான் அப்படின்ற புத்தியை மழுங்கடிச்சு, அறிவை மழுங்கடிச்சு. அப்படி பாருங்க, அந்த பொருள் எடுத்து சாப்பிட முடியாம கஷ்டம் கஷ்டம்னு சொல்றான். அப்பா இந்த உலகத்துல பாருங்க, பரம்பொருள் எல்லாத்தையும் கொடுக்கிறவர் பெரிய பாருங்க, தன்னிறைவா வாழக்கூடிய பெரிய ஒரு ஆள் உள்ளுக்குள்ள இருக்கார் நம்ம வீட்டுக்குள்ள. அவரோட தொடர்பு கொண்டு பாருங்க, எடுத்து சாப்பிட முடியாமல் கஷ்டம் கஷ்டம், வருத்தம், நோய், துன்பம், வறுமை, சாக்காடு அப்படி சொல்லி சொல்லி கிடக்கானப்பா அந்த ஊர்ல அப்படின்னு சொல்றாரு. விளங்குதா? நம்மள எப்படி கிடக்கும்? அப்படித்தான் கிடக்கும். ஏனண்டா இந்த பரம்பொருள், இந்த பரம்பொருளோட தொடர்பு கொண்ட சித்தன் பாருங்க, அவனுக்கு பாருங்க கேட்கல, அவன் ஒன்றும் செய்யல, காட்டுக்குள்ள இருக்கான். எல்லா ஜனங்களும் பழங்கள் சாமான் சாப்பாடு கொண்டு வர்றான்.
கேட்டானா? சின்ன பிள்ளையா இருக்கும் போது பாருங்க, அவனை கதைக்க தெரியா, நகையெல்லாம் போட சொன்னாரா சின்ன பிள்ளையில? கதைச்சாரா? கதைக்க தெரியா. சாப்பாடு இருந்து பாருங்க, உடுப்பு இருந்து எல்லாம் இருந்து. யாருக்கு? தெய்வீகத்தன்மைக்கு. இந்த தெய்வீகத்தன்மை போ போன உடனே பாருங்க எல்லாம் தேடி வேண்டாம். இந்த தெய்வீகம் பாருங்க, இந்த கடவுள் பாருங்க எங்களுக்கு கொடுக்கறதுக்கு காத்து கொண்டிருக்கிறார். உன் மனம் கிளியராக நான் உனக்கு எல்லாத்தையும் தருவனப்பா, நீ எண்ணம் போல் வாழ்க்கை, நீ எண்ணத்தை என்று அதுமாய் மாறுமாய் நீ அப்ப நல்லத்தே எண்ணுவா, அப்போ நல்லதெல்லாம் உன்னை தேடி வரும். இப்போ உன்னுடைய எண்ணம் நல்லதை எண்ணும் போது நீ ஏற்கனவே செய்த கர்மா பலமா இருக்கப்பா, அதுதான் உன்னை பாரு வழி நட, அது விடுதில்லை உன்னை. அதை விடாம நீ எங்கெல்லாம் போய் என்ன செய்தாலும் பாருங்க வெற்றி அடைய முடியாது அப்படின்னு சொல்லி அடிக்கடி சொல்றதுதான் அவதாரம். அப்படிப்பட்ட ஒரு மாபெரும் சக்தி வாய்ந்த மகா சக்தி படைச்ச வருகின்ற தீபாவளி அந்த நன்னாளையும் இன்று பாருங்க நாங்கள்லாம் கூடி ஒன்று கூடி பிரார்த்தனை பண்ணி இந்த உலகத்தில் இருக்க எல்லா மக்களும் தெரிந்தும் தெரியாமல் செய்த கர்ம வினைகள்ல பாவம் நோவு நொடி துன்பங்கள் வர்ம சாக்காட்டிலிருந்து இறைவா தெரிந்தும் தெரியாமல் பாருங்க செய்த எல்லா கர்ம வினைகள்ல இருந்து வெளியே வரணும். இந்த உலகம் பாருங்க ஒரு சாந்தி சமாதானம் சுபிட்சம் பாருங்க நிறைந்த ஒரு மக்களா எல்லாம் பெற்று வாழக்கூடிய ஒரு வழியை காட்டணும் அப்படின்னு சொல்லி நாங்கள் இன்றைக்கு பாருங்க கடந்த இருபத்தி ரெண்டு ஆண்டுகளாகவும் இன்றும் நாங்கள் பிரார்த்தனை பண்ணுறோம் அப்படின்னா இந்த மக்கள் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லி. அப்படிப்பட்ட அந்த நன்னாளில் நாங்கள் எல்லாரும் ஒன்று கூடி பிரார்த்தனை பண்ணும்போது இன்னொரு ஆள் நல்லா இருக்கணும், அந்த கடவுள் பாருங்க எல்லோரையும் காப்பாற்றுற அந்த கடவுள் எங்களைப் போல எல்லோரையும் காப்பாற்றணும் நாங்கள் என்ற எண்ணத்தால் பாருங்க நாங்கள் காப்பாற்றப்படுவோம். இந்த உலகம் பாருங்க காப்பாற்றுறதுக்கு முதல் நாங்கள் நல்லத்தையே எண்ணும் போது முதல் நாங்கள் தான் நல்லா இருப்போம், அதுக்கு பிறகுதான் இந்த உலகம் நல்லா இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு பெரிய ஒரு வழி நமக்கு கிடைச்சிருக்கு. என் குருநாதர் ஆசீர்வாதம். நீங்கள் எல்லாம் நல்லா இருப்பீங்க. சந்தோஷம்.
ஆண்டவன் மானிட உருவினிலே அவதரிக்கிறான் உலகினிலே. ஆண்டவன் மானிட உருவினிலே அவதரிக்கிறான் உலகினிலே. ஏழை எளியவர் வாழ்வு வளம் பெற, ஏழை எளியவர் வாழ்வு வளம் பெற மகான்களாக யுகங்கள் நான்கிலும்.